நாடு கடத்தல் நடவடிக்கையின் போது அமெரிக்க அதிகாரிகளால் பல கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாக இந்தியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சீக்கியர்களின் அடையாளமாக தலைப்பாகையை பிடுங்கி குப்பையில் வீசிய அமெரிக்கர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொண்டதாக புகார் கூறியுள்ளனர்.
சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை மூன்று ராணுவ விமானங்களில் மொத்தம் முன்னூற்று முப்பத்தி இரண்டு இந்தியர்களை அமெரிக்கா நாடு கடத்தியுள்ளது. தங்களை அமெரிக்க ராணுவம் கைது செய்து கண்ணிய குறைவாக நடத்தியதாக நாடு திரும்பிய இந்தியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சனிக்கிழமை அமிர்தசரஸ் திரும்பிய நூற்று பதினாறு பேரில் ஒருவரான இருபத்தி ஓரு வயது ஜஸ்விந்தர் சிங் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்காவில் தன்னை கைது செய்து தனி முகாமுக்கு அழைத்துச் சென்ற குடியுரிமை அதிகாரிகள் தலைப்பாகை உட்பட அனைத்து ஆடைகளையும் களைய நிர்பந்தித்ததாக கூறினார். பின்னர் டி ஷர்ட், கால் சட்டை, ஷாக்ஸ் மற்றும் ஷூக்களை மட்டுமே அணிய அனுமதி அளித்ததாக கூறிய அவர் ஷூக்களில் இருந்து லேசையும் நீக்கிவிட்டதாக தெரிவித்தார். தலைப்பாகையை தரக்கோரிய போது டர்பன் அல்லது ஷூ லேசை கொண்டு உங்களில் யாராவது தூக்கிட்டுக் கொண்டால் யார் பொறுப்பு என பதிலளித்ததாகவும் ஜஸ்விந்தர் சிங் கூறினார். கை கால்களை சங்கிலியால் பிணைத்து விமானத்தில் ஏற்றியதாகவும் ஒரு அடி கூட நகரவிடாமல் மூன்று நாட்கள் மன ரீதியான சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் அவர் கண்ணீர் மல்க தெரிவித்தார். கடும் குளிரில் போர்வை கூட வழங்காமல் பிளாஸ்டிக் தாள்களை மட்டுமே தந்ததால் நடுங்கியபடியே பயணித்ததாகவும் ஜஸ்வீர்தர் குமுறலுடன் கூறினார். நூற்று பனிரண்டு இந்தியர்களுடன் ஞாயிற்றுக்கிழமை வந்த இருபத்தி மூன்று வயது இளைஞரான ஜெகதீந்தர் சிங் தடுப்பு முகாமில் இரண்டு வாரங்கள் சித்திரவதைகளை அனுபவித்ததாக கூறினார். நாள் ஒன்றுக்கு இருமுறை சிறிதளவு உருளை சீவலுடன் மாம்பழச்சாறை மட்டுமே உண்ண வழங்கிய அதிகாரிகள் தனது தலைப்பாகையை பிடுங்கி குப்பை தொட்டியில் வீசியதாக சிங் தெரிவித்தார். இனி ஒருபோதும் வெளிநாடு செல்லப் போவதில்லை என்று கூறிய ஜெகதீந்தர் சிங் சட்டவிரோதமாக யாரும் வெளிநாடு செல்ல முற்பட வேண்டாம் என கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.